வணக்கம், நான் டாக்டர் பிரதீப், மனநல மருத்துவர். இன்று நான் பேசக்கூடிய டாபிக் நன்றாக தூங்குவது எப்படி. நாம் அனைவருக்கும் நாளைய நாள் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் சரியாக தூங்காதது ஒரு நாளின் அனைத்து பணிகளையும் பாதிப்பதோடு நமது உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் எதிராக அமைகிறது. தூக்கம் என்பது நமது உடலையும் மனதையும் எப்போதும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் செயல்பாடுகளில் முக்கியத்துவம் வாய்ந்தது. போதுமான அளவு தூக்கம் இல்லாத போது நமது கவனம் சிதறி நினைவுத்திறனானது குறைகிறது என பல ஆய்வுகள் கூறுகிறது. இந்த காணொலியில் நன்றாக தூங்குவதற்கான 8 வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். முதல் வழிமுறை பார்த்தோம்னா, மொபைல் ஃபோன் கேஜெட்ஸை 8 மணிக்கு மேலே அவாய்ட் பண்ணுறது நல்லது. நம்ம தூங்குவதற்கு யமனா அமையிறது மொபைல் ஃபோன் தான். அதனால தான் ஸ்க்ரீன் டைமை குறைக்கணும். நம்ம மொபைல் ஃபோன்லேருந்து வர வெளிச்சம் வந்து மூளையில் மெலட்டோனின் என்ற சுரப்பியை கம்மி பண்ணுது. மெலட்டோனின் தூங்குவதற்கு உதவி செய்கிற ஒரு ஹார்மோன். அது கம்மியாகிறதுனால ஆரோக்கியமான தூக்கம் வராது. நம்மள பல பேர் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கொஞ்ச நேரம் மட்டும் நைட்டில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி யூஸ் பண்ண ஆரம்பித்து கடைசியில் பார்த்தா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்க தூக்கம் டிஸ்டர்ப் ஆகி அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி வர ரிலாக்ஸேஷனோட நல்லா தூங்கணும்னா நம்ம உடலும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அதில் வர சந்தோஷமும் ரிலாக்ஸேஷன் தான் நிரந்தரமானது. ரெண்டாவது வழிமுறை பார்த்தோம்னா, நம்ம Sleep ஷெடியூலை ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதாவது நம்ம தூங்க போகிற டைமையும் தூங்கி எந்திரிக்கிற நேரத்தையும் ஒரு ரெகுலர் ருட்டீனாக ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு நைட் 10 மணிக்கு தூங்கி காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான நேரத்திற்கு தூங்கக்கூடாது. ஏன்னா நம்ம மூளை குழம்பி போயிடும். நம்ம மூளைக்குள்ளாரே ஒரு கடிகாரம் இருக்குது. அதை தான் சர்க்கேடியன் ரிதம்னு சொல்லுவோம். அதை நம்ம பழக்கப்படுத்தணும். நீங்கள் 12 மணிக்கு தூங்குற ஆளாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி கொஞ்ச நாளில் 11:30 மணிக்கு தூங்குங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி 11 மணி 10:30 மணின்னு முடிஞ்ச அளவுக்கு 10 மணிக்கு நைட் தூங்க பாருங்கள். காலையில் அப்போ தான் வந்து உங்களுக்குனால சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். பகல் நேரத்துலையும் 20 நிமிஷத்துக்கு மேலே தூங்குறத நிறுத்திடுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம Sleep சைக்கிள் வந்து ரெகுலராக இருக்கும். மூணாவது வழிமுறை பார்த்தோம்னா சன்லைட் எக்ஸ்போஷர். அதாவது சூரிய ஒளி நம்ம மேலே படணும். சூரிய ஒளி நம்ம மேலே படுறதுனால நம்ம சருமத்தில் மெலனின் என்ற பிக்மெண்ட் வந்து அதிகமாகிறது. அந்த மெலனின் வந்து பீனியல் கிளாண்ட் வந்து அதை மெலட்டோனினாக மாற்றுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மெலட்டோனின் தூங்குறதுக்கு உதவி செய்கிற ஒரு ஹார்மோன்.
ஸோ நன்றாக தூக்கம் வரும். நாலாவது வழிமுறை பார்த்தோம்னா அவாய்டிங் கெஃபைனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதாவது நரம்பு தூண்டுதல் பண்ணுறக்கூடிய விஷயங்கள், மூளையை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய விஷயங்கள், காஃபி, டீ போன்றவைகள்லாம் 6 மணிக்கு மேலே எடுக்கிறத நிப்பாட்டுறது நல்லது. குறிப்பாக புகைப்பழக்கம், மது அருந்து பழக்கம் வேண்டாம். அஞ்சாவதாக பார்த்தோம்னா டே டைம் எக்ஸசைஸ், அதாவது பகல் நேர எக்ஸசைஸ். நம்ம பல பேர் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உட்காந்துட்டே வேலை செய்கிறோம். அதனால நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், வாக்கிங், ஜாகிங் அதெல்லாம் நம்ம செய்யணும். குறைஞ்சது ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் ஒரு நாளைக்கு நடக்கணும். அதே சமயம் ஒரு சாயங்காலம் பண்ணுற எக்ஸசைஸ் ஒரு 4 மணி 5 மணிக்கு கரெக்டாக பண்ணிட்டா பெட்டராக இருக்கும். ஏன்னா ரொம்ப லேட்டாக பண்ணோம்னா விழிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், நைட்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்கும், தூக்கமே வராது. ஆறாவதாக பார்த்தோம்னா சாப்பாடை தூங்குறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடியே சாப்பிடணும். ரொம்ப ஹெவியாகவும் சாப்பிடக்கூடாது, பட்டினியாகவும் படுக்கக்கூடாது. ஏன்னா ஹெவியாக சாப்பிட்டோம்னா எதிர்கழிச்சிட்டே இருக்கும். வயிறு கொஞ்சமாக சாப்பிட்டு லைட்டாக ஃபுட் எடுக்கும் போது கொஞ்சம் ஃபுட்டு கொஞ்சம் செரித்து வயிறு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அப்போ நல்ல தூக்கம் வரும். பழமொழியே இருக்குங்க, காலையில் ராஜா மாதிரி சாப்பிடு, நைட்டில் பிச்சைக்கார மாதிரி சாப்பிடுன்னு. ஏழாவதாக பார்த்தோம்னா பெட்டை தூங்க போகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பெட்டில் உட்காந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறது, டிவி பார்க்குறது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது போன்ற பல விஷயங்கள் பண்ணுறதுனால மூளை கன்ஃபியூஸ் ஆயிரும். உதாரணத்துக்கு நம்ம பூஜா ரூம் போகிறோம்னா சாமி கும்பிடணும், சமையல் ரூம் போகிறோம்னா சமைக்கணும். அதே மாதிரி பெட்டை பார்த்தாலே தூங்கணுங்கிறத மூளையில் ஃபிக்ஸ் ஆகணும். எட்டாவதாக பார்த்தோம்னா அமைதியான மனசூழலை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்து பிரச்சனையை பற்றி பேசுகிறத அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதை பற்றி யோசிக்கும் போது நிம்மதியான தூக்கமே வராது. தூக்கம் வரல தூக்கம் வரல என்பதை நம்மளே நாம் வருத்தி கொள்ளக்கூடாது. ரிலாக்ஸ்டாக இருக்கணும். ரிலாக்ஸேஷன் பயிற்சிகள் செய்யலாம். உதாரணத்துக்கு ஸ்லோ டீப் ப்ரீதிங், அதாவது மெதுவான ஆழமான மூச்சு பயிற்சி, உடல் தசைகளுக்கான தளர்வு பயிற்சிகள், மசில் ரிலாக்ஸேஷன் எக்ஸசைசஸ், யோக நித்ரா, பிராமரி பிராணாயமா, தியானம், ஓம் உச்சரித்தல் போன்றவைகள் நல்ல பலன் தரும். ரொம்ப முக்கியமானது, தூக்க மாத்திரையை டாக்டரை கேட்காம எடுக்காதீங்க. உடல் பிரச்சனைகள் மாதிரி தான் மனல் பிரச்சனைகளும். நிறையா மன பிரச்சனைகளிலும் தூக்கம் வராது. நான் சொன்ன இந்த 8 வழிமுறைகளையும் ஃபாலோ பண்ணியும் உங்களுக்கு தூக்கம் வரலைன்னா நீங்கள் மனநல மருத்துவரிடம் ஆலோசனை செய்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா நிச்சயமாக இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். நன்றி, வணக்கம்.